இந்த செய்தியை வழங்குபவர்கள்
குளித்து கும்மாளமிட போகோலேண்ட், குழந்தைகளை குஷிப்படுத்திட கருடா பார்க், குடும்பத்தோடு படகு சவாரிக்கு போட் ஹவுஸ்.
போகோலேண்ட், ஊசுட்டேரி, புதுச்சேரி.
நெல்லித்தோப்பு தொகுதி அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கோட்டை என்று கூறி கட்சியின் வேட்பாளரை ஆதரித்து தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட அன்பழகன் கட்சிக்கு துரோகம் செய்த சந்தர்ப்பவாதிகளின் பேச்சை தொண்டர்கள் புறந்தள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். புதுவை பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் வேட்பாளர் தமிழ்வேந்தனை ஆதரித்து நெல்லித்தோப்பு தொகுதியில் புதுவை மாநில செயலாளர் அன்பழகன் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது நெல்லித்தோப்பு தொகுதி அதிமுகவின் கோட்டை என்றும் அதற்கு துரோகம் செய்தவர்கள் யாரும் அரசியலில் நீடித்ததாக வரலாறு இல்லை என்றும், சாகும் வரை நாங்கள் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினர்தான் என்றும், எங்கள் சின்னம் இரட்டை இலைதான் என்றும் சொன்னவர்கள் இன்று தாமரைதான் எங்கள் உயிர் மூச்சு என அதிமுகவின் பெயரை சொல்லி வாக்கு கேட்கின்றனர் என்றும், இதுபோன்ற சந்தர்ப்பவாதிகளின் பேச்சை அதிமுக தொண்டர்கள் புறந்தள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் வெற்றி பெற்றால் இலவச அரிசி போடுவோம் என முதலமைச்சர் கூறி வருகிறார். இலவச அரிசி போடுவது மட்டும்தான் ஆட்சியாளர்கள் செய்ய வேண்டியதா என்று கேள்வி எழுப்பிய அவர், மாநிலம் முழுவதும் வளர்ச்சி திட்டங்கள் இல்லை, மாநில உள்கட்டமைப்பு கிடையாது, மின்துறை தனியார்மயமாக்க மாட்டோம் என அரசு இன்னமும் நீதிமன்றத்தில் தெரிவிக்கவில்லை என்று குற்றம் சாட்டினார். மாணவர்கள் வாங்கிய கல்வி கடன்கள் ரத்து செய்ய அரசு எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும், தனியார் பள்ளிகளில் கல்வி கட்டணங்கள் முறைப்படுத்தப்படவில்லை என்றும் தெரிவித்தார். மத்தியிலும் மாநிலத்திலும் பாஜக ஆட்சியில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இவையெல்லாம் மத்திய அரசு ஏன் வழங்கவில்லை? இதனை நம் மாநில முதலமைச்சரும் பாஜக வேட்பாளரும் இதற்கான காரணத்தை கூறுவார்களா என்று கேள்வி எழுப்பினார். தொடர்ந்து நெல்லித்தோப்பு தொகுதி அதிமுகவின் கோட்டை என்றும், இங்கு தேசிய கட்சிகளான பாரதிய ஜனதா, காங்கிரஸ் கட்சிக்கு இடமில்லை என்பதை பிறருக்கு உணர்த்தும் விதத்தில் திராவிட கட்சியான அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் போட்டியிடும் தமிழ்வேந்தனுக்கு இரட்டை இலை சின்னத்தில் மக்கள் வாக்களிக்க வேண்டும் என்று அன்பழகன் கேட்டுக்கொண்டார்.
2 கோடி தொண்டரும் இப்ப பலாப்பழமே சாப்பிடுறது இல்ல. பலாப்பழமே சாப்பிடறதால இந்த பலாப்பழ விற்பனையே வந்து சுத்தமா அடியோடு குறைஞ்சு போய் இந்த விவசாயிகள்லாம் பாவம், இந்த பலாப்பழம் பயிரிட்டாங்க பாரு விவசாயிக, அவங்களாம் பரிதாபமான ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டுக்கிறாங்க. ஏன்னா இப்ப பார்த்தாவே பலாப்பழத்தை பார்த்தாவே ஒரு தொண்டை ஐயோ இதுனா ஒரு சின்னன்னு சொல்லிட்டு துப்பிட்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு.
உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.